தற்போதைய அண்மை செய்தி, சென்னை அண்ணாநகர் சிறுமி வன்கொடுமை வழக்கில் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். சிவா, வணக்கம். உங்க விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ராதிகா, சென்னை அண்ணா நகரில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சிறுமியின் வாக்குமூலம் வீடியோ வெளியானது தொடர்பான விசாரணை நடத்தி வரக்கூடிய சிறப்பு விசாரணை குழுவை மாற்றியமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அண்ணா நகரைச் சேர்ந்த 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது குறித்து புகார் அளிக்க சென்ற பெற்றோரை அண்ணா நகர் அனைத்து மகளிர் போலீசார் தாக்கியது தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதித்ததோடு சென்னை பெருநகர காவல் இணை ஆணையர் சரோஜ்குமார் தாக்கூர் தலைமையில் ஆவடி சரக சட்டம் ஒழுங்கு துணை ஆணையர் ஜமான் ஜமால், சேலம் மாநகர வடக்கு துணை ஆணையர் பிருந்தா அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த குழு தனது விசாரணை அறிக்கையை வாரந்தோறும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் சுப்பிரமணியன் மற்றும் குமரப்பன் ஆகியோர் கொண்ட அமர்வுல இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் சிறப்பு விசாரணை குழுவில் இடம்பெற்றுள்ள அதிகாரிகளில் ஒருவரான இணை ஆணையர் சரோஜ்குமார் தாக்கூர் மத்திய பணிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் பிரதான வழக்கை விசாரித்து வரக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவில் இடம்பெற்றுள்ள ஆவடி சரக சட்டம் ஒழுங்கு துணை ஆணையர் ஜமான் ஜமால் மற்றும் சேலம் மாநகர வடக்கு துணை ஆணையர் பிருந்தா அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கை விசாரித்து வருவதால் இந்த 2 FIR தொடர்பாக விசாரிப்பதற்கு வேறு குழுவை நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். சிறுமியினுடைய வாக்குமூலம் வெளியான விவகாரம் தொடர்பாக மட்டுமே விசாரணை நடத்த வேண்டியுள்ளதால் சைபர் கிரைம் பிரிவு அதிகாரியை நியமிக்கலாம் என்று தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து நீதிபதி 2 FIR தொடர்பாக சட்டம் ஒழுங்கு துணை ஆணையர் பகர்லா சிபேஸ் கல்யாண் தலைமையில் சைபர் கிரைம் ஆய்வாளர் சாந்தி தேவி மற்றும் பிரவீன்குமாரை நியமித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் விசாரணை தொடர்பான அறிக்கையை 2 வாரத்திற்குள் தாக்கல் செய்ய சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு உத்தரவிட்டு இந்த விசாரணையை தற்போது ஒத்திவைத்திருக்கிறார்கள். ராதிகா.
உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி சிவா.